அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் பெரும் பாவங்கள் சம்பந்தமாக பல விளக்கங்களை தெரிகிறோம். இன்றைய ஐந்தாவது பாகத்தில் நாம் காணக்கூடிய செய்திகளானது, நாம் இந்த உலகத்துக்கு பிறந்து வருவதற்கான முக்கிய காரணமாக நம்முடைய தாய் தந்தையர் இருக்காங்க. அவங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது பலதையும் நம்ம கேள்விப்பட்டும் இருப்போம். இறைவன் இந்த பெற்றோரை பற்றி என்ன சொல்கிறான், அவர்கள்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும், அவங்கள எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும், அப்படி அவங்களுடைய மனம் கஷ்டப்படுற அளவுக்கோ அவங்க துன்பம் அடைகிற வகையிலையும் நம்ம நடந்துக்கிட்டோம்னு சொன்னால் அது பெரும் பாவங்கள் அளவுக்கு மிகப்பெரிய பாதகமான செயல் அப்படிங்கிறது நம்மள பலரும் தெரியாமல் இருந்திருப்போம். இன்றைய பதிவில் அது குறித்து காண்போம். நம்மளை படைத்த இறைவன் இந்த பெற்றோரை பற்றி 17வது அத்தியாயத்தின் 23 மற்றும் 24வது வசனங்களில் சொல்லும்போது, நபியே, உமது இறைவன் தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்தும்படியும் கட்டளையிடுகிறான். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமையை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூட கூற வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களிடம் கனிவான நல்ல பேச்சுக்களையே பேச வேண்டும், அவர்களை மரியாதையுடனும் அன்போடும் நடத்த வேண்டும் அப்படிங்கிற கட்டளையை பிறப்பிக்கிறான். அதே சமயத்தில் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டிய பிரார்த்தனையையும் தொடர்ந்து சொல்கிறான். என் இறைவா, நான் குழந்தையாக இருக்கும்போது மிக அன்பாக என்னை அவர்கள் வளர்த்தது எடுத்தது போலவே அவர்கள் மீது நீ அன்பை காட்டுவாயாக, அருள் புரிவாயாக அப்படிங்கிற பிரார்த்தனையையும் சேர்த்து சொல்கிறான். ஆக இறைவனே, தன்னை வணங்கிட்டு நீ உன்னுடைய தாய் தகப்பனுக்கும் கட்டுப்பட்டு அவங்கள்ட்ட அன்பாகவும் கனிவாகவும் மரியாதையாகவும் நடக்கணும், அவங்கள்ட்ட நல்ல பேச்சை பேசணும், அவங்கள சீனு கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிற கட்டளையை விதிக்கிறான் அப்படின்னா அவங்களுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்வானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்லாமல் இறைவன் தனக்கு அடுத்தபடியாக இந்த பெற்றோரை முன்னிறுத்துறான். இதை பற்றி 31வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் சொல்லும்போது கூட, மனிதனே, நீ எனக்கும் உன்னுடைய தாய் தந்தைக்கும் நன்றி செலுத்துவாயாக, முடிவில் நீ என்னிடமே திரும்ப வந்து சேரக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆகவே இது அல்லாஹுடைய கட்டளை, இதனை நாம மீறி நடக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள தரக்குறைவாகவோ அவர்களை முதியோர் இல்லத்துக்கும் அனுப்பி அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னா இதே மாதிரி பல கட்டளைகளை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லும்போது, என்னை வணங்குங்கள், என்னுடைய தூதருக்கு வழிபடுங்கள்னு சொல்றான். ஒருத்தர் அல்லாஹ்வுடைய சொல்ல மட்டும் கேட்டுட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செஞ்சா அவர் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது. அதே போல தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்கன்னு இறைவன் குர்ஆன்ல சொல்றான். ஒருத்தர் தொழுகையை மட்டும் நிறைவேற்றிட்டு ஜக்காத்து கொடுக்கலனாலும் அதுவும் இறைவனுடைய கட்டளையை புறக்கணிச்சது போலவே.
அந்த வகையில தான் இறைவன் தனக்கு நன்றி செலுத்தும்படியும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு நன்றி செலுத்தும்படியும் கட்டளையிடுறான். இதுல இறைவனுக்கு மட்டும் நன்றியை செலுத்திட்டு தாய் தகப்பனை உதாசீனப்படுத்தி அவங்கள கவனக்குறைவாக நடத்துறதும் அலட்சியப்படுத்துறதும் இறை கட்டளைக்கு மாறு செய்வது போல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இறைவனுக்காக ஒருத்தர் செய்யக்கூடிய அமல்கள்லேயே ரொம்ப பெருசானது தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறது தான். அதாவது போருக்கு சென்று அதில் கொல்லப்பட்டு ஷஹீத் ஆகிறது. அந்த அந்தஸ்தையுமே உனக்கு வயசான தாய் தகப்பன் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பணிவிடை செய்கிறது தான் உனக்கு முக்கியமே தவிர போர் செய்வது உனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு இஸ்லாம் பெற்றோரை அந்த அளவுக்கு முன்னிலைப்படுத்தி நடத்த சொல்லுது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பெற்றோருக்கு துன்பம் இழைக்கக்கூடியவனும் கோல் சொல்லி திரிபவனும் மதுவில் மூழ்கி கிடப்பவனும் ஒருபோதும் சுவனம் செல்ல முடியாது அப்படிங்கிற பயங்கர எச்சரிக்கையை சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் நாம் என்னதான் காசு பணத்துலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்து இருந்தாலும் நம்முடைய தாய் தகப்பனை அலட்சியப்படுத்தணும், அவங்கள கண்ணிய குறைவாக நடத்தணும்னு சொன்னால் அல்லாவுக்கு முன்னாடி நாம் குற்றவாளிகள் தான். இது பெரும் பாவங்களில் ஒன்றாகவும் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சொர்க்கம் செல்லணும் அப்படிங்கிற அந்த நல்ல நிய்யத் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் நாம் நம்முடைய பெற்றோர் நம்மை விட்டு மரணிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பணிவிடை செய்து அதன் மூலம் சுவனத்தை அடைகிற இலகுவான பாதையை பயன்படுத்தி சுவனம் செல்ல முயற்சிக்கணும். இந்த பெற்றோர் மனம் குளிர்ந்து நமக்காக துவா செஞ்சாங்கன்னா அது அல்லாஹ்விடத்துல ரொம்ப விரைவாகவே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதையும் நாம தோழமை கொள்ளக்கூட மிக தகுதியானவங்க தாய் தகப்பன்தான். அதிலும் குறிப்பாக தாய் தான் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. ஏன் அவங்களுக்கு இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னால், அவங்க கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய சுமந்து அதனை அதை விடவும் பலகீனமான நிலையில பெத்தெடுத்து அந்த குழந்தைக்கு 2 வருடங்கள் பால் ஊட்டி அவங்க வளர்த்தெடுக்கிற காரணத்தினால அந்த தாயை முற்படுத்தி இறைவனும் இவர்களுடைய அந்தஸ்தின் மூலம் நமக்கு மிக சிறப்பான சுவனத்தை பரிசா வச்சிருக்கான் அப்படிங்கிறதுல கவனத்தில் கொண்டு இந்த பெரும் பாவத்தை விட்டு நாம விலகி இருக்க முயற்சி செய்வோம். இது வரைக்கும் தாய் தகப்பனுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாலோ சொல்லியிருந்தாலோ அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்டு அதனை விட்டு விலகி இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.